இறை இயேசுவில் அன்பார்ந்த மிடாலக்காடு நல்லாயன் இறை மக்களே, நமது திருத்தொண்டர் அஜின் ராஜ் அவர்களின் குருத்துவ அருட்பொழிவு மேதகு ஆயர் நசரேன் சூசை அவர்களால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு தூய சவேரியார் பேராலயத்தில் வைத்து நடைபெறுகிறது. இதில் அனைத்து இறைமக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அதனைத் தொடர்ந்து அவருடைய முதல் நன்றி திருப்பலி வருகின்ற திங்கட்கிழமை காலை நமது ஆலயம் மிடாலக்காடு நல்லாயன் ஆலயத்தில் வைத்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெறும். இதிலும் அனைத்து இறை மக்களும் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு அவருடைய இந்த குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டு முதல் நன்றி திருப்பலியில் கலந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறேன்.
எங்கும் நிறைந்த எந்தன் இறையே, எந்தன் இதயம் நீ வாராய். பொங்கும்.